அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள சசிகலா தமிழக முதலமைச்சராகவும் பொறுப்பேற்க வேண்டும் என்று மக்களவை துணை சபாநாயகரான தம்பிதுரை கோரிக்கை வைத்துள்ளார். சென்னையில் அண்மையில் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழுவில் அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலாவை நியமிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து டிசம்பர் 31ஆம் தேதி ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு வந்த சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் பேசிய சசிகலா, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று முழக்கமிட்ட அம்மாவின் வழியில் நம் பயணத்தை தொடருவோம் என்றார். பொதுச் செயலாளராக சசிகலா நியமிக்கப்பட்டதற்கு முன்பே அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் முதல்வராக சசிகலா பொறுப்பேற்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தனர். ஆனால் முதல்வராக இருக்கும் o panneerselvam sasikala பொதுச் செயலாளராக வேண்டும் என்று வலியுறுத்தினாரே தவிர அவர் முதல்வராக பதவியேற்க வேண்டும் என்று கூறியதாக தெரியவில்லை. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள சசிகலா தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அதிமுக கொள்கை பரப்பு செயலாளரும் மக்களவை துணை சபாநாயகருமான தம்பிதுரை கோரிக்கை வைத்துள்ளார். அதிமுக தொண்டர்களின் மனநிலையை ஏற்று விரைவாக சசிகலா முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர், கட்சி தலைமையும் ஆட்சி தலைமையும் தனித்தனியாக இருப்பது ஏற்புடையதல்ல, ஒருவரிடமே இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.